வணக்கம். மெல்லிசை மன்னரின் முத்தமிழ் பகுதியில் இது மூன்றாவது பதிவு, மூன்றாவது காணொலி. முதல் இரண்டு காணொலிகளில் முதல் காணொலியில் அவருடைய இயல் இயற்தமிழுக்காக அவர் இசையமைத்து ஒரு பாடலை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். இரண்டாவது பதிவில் இசைத்தமிழ் என்று கூறக்கூடிய ஒரு பாடலை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். இன்று நாடகத்தமிழுக்கான ஒரு பாடல். நாடகத்தமிழுக்கான பாடல் என்னும்போது இந்த பாடலுடைய அந்த பாவம், அந்த கருத்து எல்லாமே ஒரு அதில் ஒரு ஒரு நாடகத்தன்மை இருக்குது. இந்த பாடலுடைய அமைப்பிலேயே இருக்குது. அதோட திரைப்படத்துலேயும் இந்த பாடல் வந்து ஒரு ஒரு மேடை நாடகம், அதாவது ஒரு நாட்டிய நாடகம் மாதிரி அதெல்லாம் காமிச்சிருக்காங்க. அதனால் இது நாடகத்தமிழுக்கான பாடல் என்று இதை சொல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும். பாடல் என்னங்கிறத பல பேர் இங்கே ஊகிச்சிருக்கலாம். இந்த பாடல் வந்து கலங்கரை விளக்கம் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற சங்கே முழங்கு பாடல். இந்த படம் வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்த பாடல் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் எழுதிய பாடல். இந்த பாடலை வந்து அவர் கவிஞர் என்ன ஒரு உணர்வுகளை எழுதியிருப்பாரோ அந்த உணர்வுகள் அத்தனையும் வெளிப்படுமாறு, இன்னும் சொல்லப்போனால் அதை விட இன்னும் மெருகூற்றி மெருகேற்றி அதை இன்னும் மேம்படுத்தி காமிச்சிருக்கார் மெல்லிசை மன்னர். இதை விட இன்னும் சிறப்பாக இந்த பாட்டுக்கு யாரும் இசையமைக்க முடியாது. அந்த பாட்டில் பார்க்கும்போது தமிழ் தமிழர்களுடைய பெருமை, ஒரு தமிழன் என்று சொல்லிக்கொள்ளும்போது அவங்களுடைய ஒற்றுமை உணர்வு, அவங்களுடைய தமிழ் நம் இனத்தை நாம் பார்க்க பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வு, அந்த கோபம், ஒற்றுமை எல்லாம் அப்படியே ரொம்ப அற்புதமாக கலந்து வந்திருக்கு. இல்லையா? அவர் பயன்படுத்தியிருக்கிற வாத்திய கருவிகள்லாம் ரொம்ப அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த தாளங்கள், தாள வேறுபாடுகள், அதில் பார்த்தீங்கன்னா நடுப்புற நிறையா இந்த பாடல் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு கோபத்தோடு ஒலிக்கக்கூடிய ஒரு பாடல் தான். ஆனால் சினிமா திரைப்படத்தை வந்து நாட்டி நாடகத்தை பாடுறாங்க, டான்ஸ் ஆடிட்டு பாடுறாங்க அவங்க. நிறைய பேர் வராங்க கூட்டமாக, கோ கோஷ்டி நடனம் எல்லாமே இருக்குது. ஆனால் அதனுடைய அடிப்படை தீம் வந்து தமிழர் என்ற உணர்வை நம் அனைவர் மனதுக்குள்ளும் ஒரு ஒரு விதைக்கக்கூடிய ஒரு பாடல். அதனால தான் அதை சொல்லு, பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைத்தால் தங்காத சினம் என்று த சங்கே முழங்குன்னு ஒரு வரி வரும். அந்த வரி பார்த்தீங்கன்னா எப்படி பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் தங்காது சினம் என்று சங்கே முழங்குன்னு சொல்லும்போது ஒரு ஒரு எச்சரிக்கை மாதிரி இருக்குது. நீங்கள் தமிழர்களுக்கு ஏதாவது இன்னல் செய்தீர்களானால் எங்களுடைய கோபத்தை உங்களால் தாங்க முடியாது. இது ஒரு அழகாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைத்தால், அதுக்கப்புறம் ஒரு ஹம்மிங் வரும் பாருங்க. அந்த ஹம்மிங்கிலே வந்து கோபம் வரும். அந்த ஹம்மிங்கில் வந்து ஹம்மிங்கிலே வந்து ஒரு கோபமான ஹம்மிங் காட்டக்கூடிய ஒரு திறமை மெல்லிசை மன்னருக்கு தான் உண்டு. இந்த பாட்டை முழுக்க கேட்டு பாருங்க. இது உள்ள அற்புதங்கள். எனக்கு வந்து இசையை பற்றி அவ்வளோ அறிவு இல்லையா, நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இதை பார்த்தபடி நான் முழுக்க விளக்கிற அளவுக்கு எனக்கு தெரியல, ரொம்ப வருத்தப்படுறேன். ஏன்னா இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு வரியிலையும் அவர் செய்திருக்கக்கூடிய அந்த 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 அழகு, அந்த கலை நயம் எல்லாத்தையும் பற்றி நிறைய பேசலாம்.
இன்னொரு விஷயம் நான் கவனிச்சது வந்து இந்த பாட்டில் நடுப்புற வந்து இந்த பொதுவாக இந்த பாட்டுக்கு முன்னால் தொகையறான்னு வரும். தொகையறா என்பது கொஞ்சம் ஒரு மெதுவாக ஒரு கவிதை மாதிரி வரக்கூடியது, ஸ்லோவாக வரும். இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா நடுப்புற வருது. க நடுப்புற கடைசியிலலாம் வந்து அதான் மெதுவாக ஒரு தொகையறா மாதிரி வருது. ஒரு தொகையறா முதல்ல தான் வரும். மெல்லிசை மன்னர் வந்து அதை பாடலடி நடுப்புலையும் பயன்படுத்துகிறார். முன்னாடி வேறு பாட்டுலையும் பயன்படுத்தியிருக்கார். ஆயிரம் பெண்மை மலர் ரெண்டு பேர் கூட பயன்படுத்தியிருக்கார். இன்னும் சில பாடலும் பயன்படுத்தியிருக்கார். அச்சம் இல்லை நாணம், அச்சம் இல்லை நாணம் இல்லை அந்த பாட்டையும் வருது. அது மாதிரி பயன்படுத்தியிருக்கார். அது அவருக்கெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம். அப்புறம் சங்கே முழங்கு, இந்த பாட்டு தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக சங்கே முழங்கு என்பது எப்போ சங்கு ஊதுவாங்க? இது போருக்கான ஒரு அறைகூவல். இப்போ மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னாக்க போர் துவங்கிறதுக்கு முன்னால் அந்த பக்கம் பீஷ்மரும் இந்த பக்கம் கிருஷ்ணனும் சங்கு ஊறித்தான் போரை துவக்கி வைத்தார்கள் என்று அதுக்கு ஒரு கதை கூறுகிறது. அது மாதிரி வந்து ஒரு சங்கே முழங்கு என்று சொல்லும்போது தமிழர்கள் எல்லோரும் நம் நாம் ஒற்றுமையாக இருந்து நம் உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் நாம் வந்து நமக்கு நமக்கு யாராவது தீங்கு விளைத்தால் அவர்களை எதிர்க்க நாம் தயாராக இருக்கிறோம் என்று அதுக்கான எந்த போராடவும் நாங்கள் தயாராக இருக்கோம். ஒரு சங்கே முழங்கு, ஒரு வார்க்கரை தான், ஒரு போர்க்குரல் மாதிரி இந்த பாடலை பாரதிதாசன் அமைச்சிருக்காரு. அந்த உணர்வு அப்படியே வெளிப்படுமாறு மெல்லிசை மன்னர் இசையமைச்சிருக்காரு. மிக அற்புதமான பாடல். இந்த பாடலுக்கான இணைப்பை கொடுத்திருக்கிறேன். கேட்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.